Hi hello my families. இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, sbo நோட்டீஸ் போர்டில் நை நேற்று நைட் வந்து சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, digital influencer digital content writer வந்து அப்ளை பண்ண எல்லாத்துக்கும் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பண்ணவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அதை செக் பண்ணுறதுக்காக சில பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்ரூவல் கொடுத்துருக்காங்கன்னா, சார் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நீங்கள் அதாவது own YouTube channel own website வச்சுருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சங்கர் சார் சொல்லியிருந்தாங்க. அதையும் மீறி சில பேர் வந்து செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபார்ம் ஃபுல் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக எல்லாத்துக்கும் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, இவங்க எல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்காக. ஏன்னா இவங்க கொடுத்த அதாவது கரெக்டாக அப்ளை பண்ணவங்களை தவிர மீதி எல்லாத்துக்கும் வந்து அவங்க ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சார் தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் கரெக்டான முறையில் அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரில் ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. மீதி வேணும்னே அப்ளை பண்ணியிருந்தால் அவங்க ஐடி சஸ்பெண்ட் ஆகும்னு கூட சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து எல்லா ஐடியும் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ரூவல் கொடுத்துட்டு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு திரும்பியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கறதாக சார் சொல்லியிருக்காங்க, சங்கர் சாரு. அதாவது இன்னும் டூ டேஸில் வந்து அதுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மிஸ்டேக் பண்ணவங்க நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன், டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர்லேருந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரில் மாறிக்கிறேன், இல்லாட்டினா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்லேருந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கு நான் மாறிக்கிறேன், இல்லை நான் தெரியாமல் அப்ளை பண்ணிட்டேன், நான் இதில் ஒர்க் பண்ணல, மைக்ரோடாஸ் ஒர்க்கர்லேயே நான் ஒர்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் கொடுப்பதாக சார் சொல்லியிருக்காங்க.
அதனால் தவறாமல் நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணி அதில் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னு பார்த்துட்டு மிக்ஸ்டு மிஸ்டேக் பண்ணவங்களாம் அதை சரியாக திருத்திக்கோங்க. ஏன்னா ஒரு டைம் தான் வாய்ப்பு கொடுப்பாங்க, திரும்ப திரும்ப வாய்ப்புகள் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு வந்து விட்ரவல் விட்ரவல் வந்து நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சார் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே த தவறான முறையில் விட்ரவல் கொடுத்தவங்க, நெக்ஸ்ட்டு வந்து இன்ன வரைக்கும் நான் விட்ரவலே கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க, நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒருத்தவங்களோட பேங்க் டீட்டெயில் வந்து என்னோடய ஐடியில் ஃபில் பண்ணி விட்ரவல் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் திருத்தி திரும்பியும் விட்ரவல் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னும் டூ டேஸ் தான் டைம் இருக்குது. டூ டேஸில் வந்து அந்த விட்ரவலை வந்து இது பண்ணிடுவாங்க. அதனால் டூ டேஸ்க்குள்ளே தவறாக இருந்தால் திருத்திக்கோங்க. ஏன்னா வாய்ப்புகள் ஒரு முறை தான் கிடைக்கும். நீங்கள் மிஸ்டேக் பண்ணிவிட்டு திரும்பி திரும்பி நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் தெரிஞ்சே மிஸ்டேக் பண்ணிவிட்டு தெ வேணும்னே வந்து வாய்ப்புகள் கேட்டுட்ருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் செய்கிற தவறுகளால் நிறைய பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிடிஓ ஆஃபீஸர் பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷனுக்கு மெயில் போட்டவங்க எல்லாத்துக்கும் இன்னும் ஒரு டூ டேஸில் இன்னும் செக் பண்ண வேண்டியது கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காரு. செக் பண்ணிவிட்டு இன்னும் டூ டேஸில் வந்து பிடிஓ ஆஃபீஸருக்கு யார் யார் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அனௌன்ஸ்மெண்ட் விட விடுறதா சொல்லியிருக்காங்க. Two days minimum four days ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே, நாளைக்கு சாட்டர்டே, சண்டே, எனக்கு இன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டேஸ் ஒரு டே தான் இருக்குது. அப்புறம் வந்து ரெண்டு டூ டேஸ் வந்து லீவு. மண்டே தான் வந்து அப்படி ஸ்டார்ட் பண்ண முடியலன்னா மண்டே தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு three days minimum two or three days four days ஆகும் பிடிஓ ஆஃபீஸர் யார் யார் செலக்ட் ஆகிருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு. அதனால் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து suspend I D and block I D, அதுக்கும் சொல்யூஷன் சார் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கெலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது உங்கள் ஐடிலாம் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிவிட்டு விட்ரவல் கொடுப்பாங்க. எப்போ உங்களுக்கு விட்ரவல் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ கரெக்டான முறையில் அதை நோட்டீஸ் போர்டில் பார்த்து ஆக்டிவேஷன் ஆனதுக்கப்புறம் விட்ரவல் கொடுங்க. உங்களுக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இனிமேலாவது வந்து நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணி அதை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் முடித்த வாட்டி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறதா சார் சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். யாரையும் வந்து கேள்வி கேட்காம உங்கள் ஒர்க்கை நீங்களே பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தெளிவாக நான் பேசுகிறது உங்களுக்கு புரியலனா நீங்கள் போய் நோட்டீஸ் போர்டில் சாருன்னு வந்து நேற்று நைட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க, அதை போய் கேட்டு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. Thank you families. நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.